Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி தண்டுக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ரெண்டு கட்டு, ஒரு கட்டு பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டு விற்றாங்க. ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ கொஞ்சம் நல்லா இருந்தது கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக. எப்போவுமே ஒரு கட்டு டுவெண்ட்டி ருபீஸ் விற்பாங்க. இப்போ வந்து இந்த மழை டைம் அப்படின்றனால அதிகமாக வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் கொடுத்தாங்க ஒரு கட்டு. நான் ஒரே ஒரு கட்டை மட்டும் க்ளீன் பண்ணி எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு, பருப்பு ஒரு டம்ளர் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு, பருப்பு கூட ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சு பூண்டு பல் இது எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வேக விட்டுட்டேன் பருப்பை. பருப்பு வந்து ஒரு கொஞ்சமாக ஓரளவுக்கு ஒரு இதாக வெந்ததும் வெந்து நல்லா மலர்ந்து வரும் பருப்பு. அந்த டைமில் வந்து கீரை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்த கீரையையும் ஆட் பண்ணி தண்ணி வந்து கொஞ்சமாக அரை டம்ளர் சேர்த்தா போதும். ஏன்னா கீரை வேகும் போதே நல்லா தண்ணி விடும். ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகமும் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை வெங்காயம் வந்து நைஸாக கட் பண்ணி தாளிதத்துக்கு வச்சுருந்தேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டெல்லாம் ஏற்கனவே சேர்த்துட்டேன். அதனால் வந்து நான் பூண்டு இப்போது ஆனால் தாளிக்கும் போது ஒரு ரெண்டு பூண்டு தட்டி போட்டாலும் நல்லா மணமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த பருப்பு கீரை கூட்டையும் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இதெல்லாம் தேவையான அளவு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்க வேண்டியது தான். வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. மல்லித்தூள் மிளகாத்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. தேங்காவும் சேர்க்கலை. வெறும் பருப்பும் கீரையும் வேக வச்சு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் பூண்டு இவ்வளவு தான். ஆனால் கிரேவியாக ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு சாலிடான ஒரு பதத்துக்கு தான் வந்து கிரேவி டைப்பில் தான் வந்து வச்சு கீரை கூட்டு பண்ணோம். காலையில் வந்து தோசை தான் செஞ்சுமா, அதனால் தோசைக்கும் கொஞ்சமாக கீரை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என் பையனுக்கு கொஞ்சமாக வந்து தோசை கூட கீரை வச்சு தான் ஊட்டி விட்டேன். என் பையனுக்கு வந்து இந்த பருப்பு கூட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த கீரை பருப்பு கூ பருப்பு கூட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க கொஞ்சம். மழை டைமில் சில பேருக்கு வந்து இந்த கீரை சளி பிடிக்கும் கொஞ்சம் குளிர்ச்சினால. நான் வந்து சரி ஓகே ரொம்ப நாளாகிடுச்சு, அதனால் வந்து வாங்கிட்டு வந்து தான் செஞ்சோம். கார சட்னி கொஞ்சம் வச்சோம். ஸோ ப்ளஸ் வந்து இந்த பருப்பு கீரை செஞ்சதையும் வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டோம் காலையில். மதியத்துக்கு வந்து இந்த பருப்பு கூட்டை சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏதாவது பொரியல் மட்டும் பண்ணிக்கிட்டு ரைஸ் வச்சுக்க வேண்டியது தான் வேலை மதியத்துக்கு. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக கீரை வந்து வெங்காயம் போட்டு சுண்டுவாங்க, பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. அது நாளைக்கு இன்னொரு கட்டு இருக்குது, நாளைக்கு தான் அதை செய்வேன். நாளைக்கு காலையில் கண்டிப்பாக நாளைக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப்.